Hello friends, welcome to Manish kitchen. Manish கிச்சனில் உருளைக்கிழங்கும் பட்டாணியும் வச்சு ஒரு பொரியல் எப்படி செய்யணும் பார்க்க போகிறோம். நான் 2 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு வேக வச்சு வச்சுருக்கிறேன். ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நீள நீளமாக மெல்லிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு வாணலை வச்சு ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து குக்கிங் ஆயில் ஊற்றி கடுகு, உளுந்தம்பருப்பு, ஜீரகம் தாளிச்சிருக்கிறேன். கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், கருவேப்பிலை போட்டு வதக்கியாச்சு. கண்ணாடி பதத்தில் வதங்கணுன்னு வேக வச்ச உருளைக்கிழங்குல 4-5 பல் பூண்டை தட்டி போட்டுருக்கிறேன்.
ம். ம்.
உருளைக்கிழங்குல மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள், பொரியலுக்கு தேவையான அளவு உப்பு, வெங்காயம் கண்ணாடி பதத்தில் வதங்கிட்டுருக்கு. மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், உப்பு போட்டு எல்லாம் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ண போட்டு ஒரு 2 நிமிஷம் வதக்கிட்டு நான் ஃப்ரெஷ்ஷான பட்டாணி லைட்டாக குக் பண்ணி வச்சுருக்கேன். அந்த
ம்.
பட்டாணியை போட்டு ஒரு 2 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் நல்லா வதக்கிட்டு
ம். ஆ.
இட்லி பொடி அரை ஸ்பூன் தூவி விட்டு நல்லா ஒரு பரட்டு பரட்டிட்டு அடுப்பை ஆஃப் பண்ண உடனே சூப்பரான உருளைக்கிழங்கு பட்டாணி பொரியல் ரெடி. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆ.
மணிஷ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சாம்பார் சாதம் தயிர் சாதத்தோடு சாப்பிட சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
ம். ஆ? ஊசியா? எங்க இருக்கு? ஆ.